பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மீண்டும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு வசனம் அது. அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ சமாதானத்தோடே நீ போ, நீ என்னிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி நான் உனக்கு கட்டளையிடப் போகிறேன், உன் விண்ணப்பத்தின்படி நான் உனக்கு நான் செய்ய போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வார்த்தை அன்னாள் என்கிறதான ஒரு பெண்ணை பார்த்து ஏலி என்கிறதான தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. அன்னாளுக்கு இந்த வார்த்தையை அவர் சொல்வதற்கு முக்கியமான காரணம் என்ன? நமக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை. அது நிமித்தமாக அவருடைய சக்களத்தி அவளை அதிகமாய் வருத்தப்படுத்துவாள், வேதனைப்படுத்துவாள் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, அது நிமித்தமாக அவள் அநேக நாட்களாய் சாப்பிடாமல் அவள் அழுது கொண்டிருப்பாள். ஆனால் அவள் வீட்டில் இருந்து தனிமையில் அழுத வரைக்கும் அவளுடைய அழுகைக்கு ஒரு முடிவு இல்லை, அவளுடைய துக்கத்துக்கு ஒரு முடிவு ஏற்படவில்லை. ஆனால் ஒரு நாள் அன்னாள் ஒரு தீர்மானத்தை எடுத்தாள். நான் சும்மா இப்படி அழுது கொண்டிருந்தா எனக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காது. நான் என்னுடைய அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதான ஒரு இடத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானம் பண்ணி அவள் தீர்மானம் பண்ணி கர்த்தருடைய ஆஹ் சமூகம் பெட்டி இருக்கிற அந்த நாட்கள்ல தேவாலயம் கிடையாது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி சீலோ என்கிறதான ஒரு இடத்துல இருந்தது. அந்த இடத்துல தான் கர்த்தருக்கு பலி செலுத்துவாங்க. அவர்கள் ஜெபிக்க போக போவது கூட இஸ்ரவேலர்கள் அந்த இடத்துக்கு தான் போவாங்க. அப்போ இந்த அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்றால் கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய இருதயத்தை ஊற்றி விட்டாள். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய இருதயத்தை மனுஷனிடத்திலே ஊற்றினதுனால எந்த பிரயோஜனமோ இல்லை என்பதை அன்னாள் நன்றாய் அறிந்திருந்தாள். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை நாம் எங்கே ஊற்றுகிறோம்? நம்முடைய இருதயத்தை நாம் எங்கே வெளிப்படுத்துகிறோம்? மனுஷனிடத்துல நம்முடைய இருதயத்தை நாம் ஊற்றுகிறோமா, அல்லது கர்த்தரிடத்திலே நம்முடைய இருதயத்தை, தேவ சமூகத்துல நம்முடைய இருதயத்தை ஊற்றுகிறோமா? நம்முடைய இருதயத்தின் பாரங்களை நாம் சொல்லுகிறோமா என்பதுதான் இதனுடைய பொருள். அன்பானவர்களே, அன்னாள் தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்தால் அதனுடைய விளைவு என்ன? அவளுக்கு பதில் வருகிறது, நீ சமாதானத்தோட போ, நீ கர்த்தரிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தை அவர் உனக்கு கொடுப்பார் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தை நான் நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன், நீ சமாதானத்தோட நீ போ என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் ஒரே ஒரு காரியம், நம்முடைய இருதயத்தை மனுஷர்களிடத்தில் அல்ல, நாம் கர்த்தரிடத்திலே தேவ சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை நாம் ஊற்றி ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்வோமாக. மனுஷர்கள் நம்முடைய இருதயத்துல இருக்கிறத கேட்பாங்க, கேட்டு என்ன செய்வாங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய கவலைகளை மனுஷனால மாற்ற முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஆனால் நாம் போன பிறகு நம்மை குறித்து கோல் சொல்லுகிற ஒரு பழக்கம் மனுஷர்களுக்கு இருக்குது. என்ன என்னென்ன பாடுபடுத்துனாங்க, இன்னைக்கு அவங்க பாடுபடுறாங்க, நல்லா வேணும்னு சொல்லி நம்மை நிந்திக்கிற ஒரு சுபாவம் மனுஷர்களுக்கு உண்டு. ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அவர் அருள் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளை, எனவே நாம் கர்த்தருடைய பாதத்திலே சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்ற கற்றுக்கொள் கற்றுக்கொள்வோம். வசனம் சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி. அதனுடைய துக்கம் மாறி போனது மட்டுமல்ல, அவள் கேட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவளுக்கு கொடுத்து, ஒரு பிள்ளை அவள் கேட்டாள், ஆனால் அநேக பிள்ளைகளை கர்த்தர் அவருக்கு கொடுத்து அவளை ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய இருதயத்தை நாம் தேவ சமூகத்திலே நாம் ஊற்றி ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்வோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவர் சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவனிடத்திலே நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அன்னாள் உம்முடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அவள் ஜெபித்தது நிமித்தமாக ஆண்டவரே அவளுக்கு நீர் சமாதானமான பதிலை கொடுத்தீர், அவள் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்தீர். ஆண்டவரே அவளுடைய விண்ணப்பத்தை ஆண்டவரே நீர் நிறைவேற்றினீர் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நாங்களும் எங்கள் இருதயத்தை உம்முடைய சமூகத்துல மட்டும் நாங்கள் ஊற்றி ஜெபிக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதா. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.